Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சா நல்லா கலராக இருக்குது, எப்படி அரைக்கிறீங்கன்னு கேட்டிங்க. அதனால் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வெறும் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர்னா, 1400 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் 1100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து கஞ்சி மாவு, சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், நிலங்கு மாவு, தாளிப்பு வடகம், புளிசாத பொடி, தூதுவளை இட்லி பொடி, முடக்கத்தான் இட்லி பொடி, வெள்ளார இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி. நம்ம இட்லி பொடிக்கு ஃபுல்லாக கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம பூண்டு பொடி மட்டும் எதுக்கு தனியாக யூஸ் பண்ணுறோன்னா, இந்த இட்லி பொடியிலலாம் நம்ம பூண்டே போடல, அதனால கேட்குறவங்களுக்கு பூண்டு பொடி தனியாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா தனியெல்லாம் வந்து வெயிலில் போட்டிருக்கேன். குண்டு மிளகா 1 கிலோ, நீட்டு மிளகா 1.5 கிலோ. இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்குமா. கடையில் வாங்கும் போதே காரம் இருக்குமான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. தான் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியாகவும் சேர்த்துக்க முடியும். ஓகேவா? புதுசாக அரைக்கிறவங்களுக்கெல்லாம் மிளகாவை பற்றி தெரியாது. கொஞ்சம் நம்ம ரெகுலராக அரைக்கிறவங்களுக்குன்னா அந்த அளவு தெரியும். அதுக்காகத்தான் சொல்கிறேன். கிலோ. அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகா 1 கிலோ. இது சாதா நீட்டு மிளகா ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். எதுக்காச்சும் தாளிக்க கிளிக்க எடுத்துக்கலாம், இல்லைன்னா பத்தலைன்னா சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு 2 கிலோ தனியாக எடுத்திருக்கேன். 100 சீரகம், 100 சோம்பு, 50 கிராம் வந்து வெந்தயம், 100 கிராம் கடுகு, மிளகு 100, அப்புறமேட்டு சுக்கு 100. மஞ்சள் வந்து நான் 1 கிலோ வாங்கியிருக்கேன். மஞ்சத்தூள் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அதுலேயே ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். அதனால் இப்போ வந்து இங்கே பூனெல்லாம் வரும், அதனால் மூடி வச்சு நம்ம காய வைக்கும் போது நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். அதனால தான் மூடி வச்சு காய வைக்கிறேன். கருவேப்பிலையும் மூடி வச்சு தான் காய வச்சுருக்கேன். ஓகேவா? மஞ்சள் மட்டும்தான் வச்சுருக்கேன். அப்பப்போ வந்து எங்கள் மாமியார் வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க. அப்படி ஏதாச்சும் வந்தால் துரத்தி விட்ருவாங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம இட்லி பொடியெல்லாம் வந்து அரைக்கிறோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க முடியாது. இதில் வந்து ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்லேயே வந்து மசாலா மிக்சியில் அரைக்கலாமா. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 2 லிட்ரு கேட்டிருந்தேன். 2 லிட்ரு எனக்கு கிடைக்கல. பார்த்தா நிறைய பெருசாக இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன். இது வந்து 2.5 லிட்ரு. 2.5 லிட்டரில் நம்ம வந்து வெறும் மஞ்சள் தான் அரைக்க போகிறோம். ஏன்னா மிளகா தனியெல்லாம் வந்து அப்போ கொஞ்சமாக இருந்தால் போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா அரைக்கிது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு போட்டோன்னா நல்லா அரைக்கிது. அதேமாரி அரைக்கும் போது கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அரைக்கணும். நான் வந்து மஞ்சத்தூள் வாங்கியிருந்தேன் தெரியுமா, அதை வந்து நான் இதில் தான் அரைச்சேன். சூப்பராக இருந்தது. அதில் வந்து 2 பிளேடு கொடுக்குறாங்க.
அந்த பிளேடில் வந்து ஷார்ப்பு கிடையாது. ஆனால் அந்த மிக்சியோட மோட்ரு இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடுது. இப்படி திருப்புனானா அவ்வளோ ஒரு சவுண்டு கேட்குது. சாதாரணமாகவே ஃபேனை விட 3 பங்கு 4 பங்கு சவுண்டு கேட்கும். மூடி வந்து நல்லா வெயிட்டு, ஒரு ஜல்லடை வேறு கொடுத்துருக்காங்க, செம்ம வெயிட்டு, நல்லாவே இருந்துச்சு. ஆனால் காலில் கீழ போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் வந்து ட்ரையாக தான் அரைக்கணும், எதுவுமே தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, மிஷின் வந்து பாழாக போயிடுமா. நல்லா அகலமாக இருக்குது பார்க்கறதுக்கு வந்து நம்ம வந்து அரை கிலோலேருந்து இருக்குதான். அதனால் இது வாங்கியிருக்கோம். இப்போ பாருங்கள், மிளகா தண்ணியெல்லாம் நான் வாரிட்டு வந்துட்டேன். இன்னொரு தடவை உங்களுக்கு அளவு சொல்லிடுறேன். குண்டு மிளகா 1 கிலோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நீட்டு மிளகா ஒரு அரை கிலோ. குழம்பு மிளகாத்தூளுக்கு அளவு சொல்கிறேன். 100 கடுகு, 50 வெந்தயம், 100 சோம்பு, 100 சீரகம், மிளகு 100, மஞ்சள் நீட்டு மஞ்சள் வந்து 100, சுக்கு 100, கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து தனியாக 2 கிலோ போட்டுக்கோங்க. இப்போ வந்து காஷ்மீர் மிளகாவுக்கு வந்து 1 கிலோ வந்து காஷ்மீர் மிளகா, அதுக்கப்புறம் வந்து 1 கிலோ நீட்டு மிளகா போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இப்போ இந்த இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் அரைச்சிக்கலாம். செம்ம சவுண்டாக இருந்தது. இது நல்லா ஹார்டாக இருக்குல்ல, நல்லா சவுண்டு. நான் என்ன தான் ஆன் பண்ண சொன்னார், என்னை நான் பயந்துக்கிட்டு ஆன் பண்ணல. அந்த லாக்கு வந்து மேலே வந்து லாக் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூ டைப் மாரி நல்லா லாக் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற நிப்பில் வந்து நீங்கள் அதையும் டைட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அரைச்சாதான் வந்து நல்லா பவுட்ரு ஆகும். அதுக்காக வந்து நம்ம கரெக்டாக மூடியை லாக் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கீழேயும் வந்து கொட்டாது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இது பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் தான் அரைக்கிறாரு, நான் அரைக்கலை. இப்போ ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அரைக்கிறாரா. ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி பார்த்தோம், கொஞ்சம் மஞ்சள் இல்லை, ஆனால் கொர கொரன்னு இருந்தது. நர நரன்னு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒயர் வந்து கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ஸ்டூலில் வச்சு தான் அரைச்சேன். இங்கே பாருங்கள், மஞ்சளே இல்லை, 1 2 மஞ்சள் இருக்குது. ஒரு 2 செகண்ட் தான், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. இப்படி போட்டு திருப்பிட்டு அரைச்சோம். 2 செகண்ட்லேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு அரைச்சிருச்சு. ஆனால் டைமிங் கூட வச்சுக்கலாமா, நம்மளுக்கு வந்து இட்லி பொடிக்கு தானே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சமாக நீங்கள் வந்து மஞ்சளோ எதை ட்ரையாக இருக்கிற பொருளெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். நானே நினச்சேன் மிளகா தனியா இதுலேயே அரைக்கலான்ட்டு. ஆனால் பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு அரைக்கணும். நம்ம இப்போ மாவு மில்லில் கொடுத்தா ஒரேடியாக போட்டு அரைச்சிடுவாங்கள்ல, அதனால் இதை அரைச்சிட்டு இந்தமாரி ஜெலிச்சிட்டு அவங்களே ஜல்லடை தராங்க. ஜெலிச்சு வச்சுக்கிட்டேன். ஆனால் சூப்பராக இருந்தது உண்மையாகவே. நான் எப்பயுமே வந்து 1 கிலோ நீட்டு மஞ்சள் வாங்கி கடையில் தான் மாவு மில்லில் தான் கொடுத்து அரைச்சிப்பேன். இந்த தடவை சரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தமாரி வாங்கியிருக்கோமே, அதனால் நம்ம இதிலே அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதில் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் அரைச்சோம். இந்த ப்ரெஷ்ஷில் தான் க்ளீன் பண்ணோம். இது நிறைய ஆன்லைனில் தான் கிடைக்கிது. இப்போ கடைங்களெல்லாம் வந்து கிடைக்கல. இது வந்து நான் பாரிஸில் தான் போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக ஜெலிச்சு வச்சுருக்கேன். ஆறினோடனே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நல்லா கலராக வந்துச்சு. மஞ்சள் காய வைக்கும் போது நல்லா கலராக இருந்தது. நல்லா வெயில் பட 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 அப்படியே வெளுத்த மாரி ஆயிடுச்சு. அப்புறம் உடச்சி அங்கேயே உடச்சி பார்த்தேன் பாருங்கள், நல்லா கலராக இருந்துச்சு. இப்போ அரைச்ச உடனே கொஞ்சம் போட்டாவே நிறைய கலராக இருக்குது. இந்தமாரி நான் ஜிப்லாக்கு கவரில் போட்டு வச்சுட்டேன். ஒரு 100 கிராம் மட்டும் பாட்டிலில் போட்டு வச்சுட்டு இதுமாரி போட்டு வச்சுட்டா நம்ம தேவையப்போ எடுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு அந்த பிளேட்டை வந்து கழுவிட்டு அந்த தண்ணியை வச்சுருக்கேன். எதுக்குன்னா செடிக்கு ஊற்றலான்னு சொல்லிட்டு. நல்ல கலரு சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே நான் மஞ்சள் வந்து ஆசையாக இருந்தது இதில் வாங்கி அரைக்கலான்ட்டு. இது இப்போ லாஸ்ட்டில் நம்ம மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் நல்ல கலராக வந்துருந்தது. இது கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே நான் போட்டுப்பேன். இப்போ தான் நம்ம சாம்பார் பொடியை அரைச்சி வைக்கிறது, நான் அப்படியே அரைச்சி வைக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து அது இந்த வீடியோ கோசம் தான் அரைக்கிறது. இந்த மிளகாத்தூளை நீங்கள் போட்டிங்கனாவே காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அரைச்ச மிளகாத்தூளை சாம்பாருக்கு போடணுன்னா அரை ஸ்பூன் தான் போடுவேன். மீன் குழம்புக்குன்னா 3 ஸ்பூன் தான் போடுவேன். அந்தமாரி வச்சுருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் செம்ம கலராக வந்திருந்தது. காரமும் 2 மிளகாத்தூளுமே காரம் அதிகமாக தான் இருந்தது. கொஞ்சம் எப்பயுமே வந்து மிளகாத்தூள் பழசாக பழசாக தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் கொஞ்சம் கம்மியாகும். நம்மளுக்கு மாவு மில்லையே அரைச்சிட்டு அங்கேயே ஆற வச்சு தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நல்லா ஆற வச்சுட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு நான் கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தான் அரைப்பேன். அப்படின்னா 6 மாதம் கணக்கு வச்சு தான் நான் அரைப்பேனே. வருஷத்துக்கு 2 தடவை அரைச்சா போதும் எனக்கு. மிளகாத்தூள் பாருங்கள், செம்ம கலராக வந்திருக்கு. குழம்பு மிளகாத்தூளும் செம்ம கலராக வந்திருந்தது. காஷ்மீர் மிளகாத்தூளும் சூப்பராக வந்திருந்தது. வெறும் மிளகாத்தூள் நம்மளுக்கு வந்து இந்த வறுக்கிற ஐட்டம் பிரியாணிக்கெல்லாம் சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கும். கலரே வந்து செம்மையாக வந்திருந்தது. நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அது கூடயே நான் போய் 3 கிலோ கோதுமை இருந்தது, ரேஷன் கோதுமை, அதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் புட்டுக்கு அதுக்கப்புறம் வந்து அதுக்கும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரைச்சதை நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதே ரேஷியோவில் அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழம்புக்கும் நீங்களும் சேர்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி எப்படி அரைச்சோன்னு பார்த்தோம். அதே ரேஷியோவில் நீங்களும் அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, அப்புறம் எல்லாத்துக்குமே, சாம்பார்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து நான் இந்த குழம்பு பொடி தான் போடுவேன். இது பிரியாணிக்கு, நம்ம வறுவலுக்கெல்லாம் அது போடணுன்னா தேவைன்னா அது போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வந்து நான் எப்பயுமே வந்து கடையில் வாங்க மாட்டேன். இதுமாரி 1 கிலோ வாங்கி மிஷினில் கொடுத்து தான் அரைச்சிப்பேன். ஆனால் நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு இது மிக்சி மாரி வாங்கியிருக்கோம்ல, அதில் இன்றைக்கி அரைச்சா சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இட்லி பொடிக்கோசம் நம்ம அது வாங்கினோம். இது மிளகாத்தூளே அதில் அரைக்கலாம். ஆனால் வந்து நம்ம அளவு வந்து ஜாஸ்தியாக போட்டிருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுக்கு லேட் ஆகிடும். அதனால் நான் மாவு மில்லில் கொடுத்து நான் அரைச்சிக்கிட்டேன். வெறும் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.